விண்வெளியில் இரண்டு செயற்கைக்கோள்களை இணைக்கும் இஸ்ரோவின் ஸ்பேஸ் டாக்கிங் செயல்முறை வெற்றியடைந்துள்ளது. இந்தியாவின் விண்வெளி பயணத்தில் மைல்கல்லாக அமைந்துள்ள இஸ்ரோவின் இந்த வெற்றிக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர். விண்வெளியில் இரண்டு செயற்கைக்கோள்களை இணைக்கும் இஸ்ரோவின் ஸ்பேஸ் டாக்கிங் செயல்முறை வெற்றியடைந்துள்ளது. இந்த ஸ்பேஸ் டாக்கிங் பரிசோதனைக்காக இஸ்ரோ இரண்டு செயற்கைக்கோள்களை வடிவமைத்தது. அவற்றுக்கு சேசர் என்றும் டார்கெட் என்றும் பெயரிடப்பட்டது. தலா இருநூற்று இருபது கிலோ எடை கொண்ட இந்த இரண்டு செயற்கைக்கோள்களையும் விண்ணில் செலுத்தி வெவ்வேறு சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்பட்டது. மேலும் இரு செயற்கைக்கோள்களையும் விண்வெளியில் இணைக்கும் செயல்முறையில் இஸ்ரோ ஈடுபட்டது. கடந்த மாதம் முப்பதாம் தேதி ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து P S L V C sixty rocket மூலம் இரு செயற்கைக்கோள்களும் விண்ணில் செலுத்தப்பட்டன. வெற்றிகரமாக இரு செயற்கைக்கோள்களையும் ஒருங்கிணைக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் திட்டம் வெற்றி பெற்றதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. விண்வெளி டாக்கிங் திட்டத்தின் கீழ் இரு செயற்கைக்கோள்களும் ஒன்றிணைக்கப்பட்டன. ரஷ்யா, அமெரிக்கா, சீனாவை தொடர்ந்து இந்த திட்டத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றிய நான்காவது நாடு என்ற பெருமையை இந்தியா பெற்றுள்ளது. இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சியில் இது ஒரு முக்கிய மைல்கல்லாக கருதப்படுகிறது. ஸ்பேஸ் டாக்கிங் சோதனை வெற்றியடைந்ததை அடுத்து இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் ஸ்பேஸ் டாக்கிங் சோதனை வெற்றியடைந்ததன் மூலம் இந்தியாவின் விண்வெளி திட்டம் வரலாற்று மைல்கல்லை எட்டியுள்ளதாக கூறியுள்ளார். விண்வெளி டாக்கிங் திறனை வெளிப்படுத்திய நான்காவது நாடு இந்தியா என்று குறிப்பிட்டுள்ள குடியரசுத் தலைவர், இந்த சாதனை சந்திரயான் நான்கு, இந்தியாவின் திட்டமிடப்பட்ட விண்வெளி நிலையம் மற்றும் ககன்யான் போன்ற விண்வெளி ஆராய்ச்சியில் இந்தியாவின் எதிர்கால முயற்சிகளுக்கு வழிவகுப்பதாக கூறியுள்ளார். இந்தியாவின் விண்வெளி திறன்களை மேம்படுத்தியதற்காக இஸ்ரோ விஞ்ஞானிகள் மற்றும் பொறியாளர்களுக்கு வாழ்த்துக்கள் என்றும் தனது வாழ்த்துச் செய்தியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் விண்வெளியில் இரு விண்கலன்களை இணைத்த இந்த வெற்றிக்கு வித்திட்ட இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு வாழ்த்து தெரிவிப்பதாக கூறியுள்ளார். இந்தியாவின் லட்சிய விண்வெளி பயணத்திற்கு இந்த வெற்றி குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக திகழும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று இந்த திட்டத்தில் பணியாற்றிய அனைத்து விஞ்ஞானிகளுக்கும் இஸ்ரோ தலைவராக அண்மையில் பொறுப்பேற்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த நாராயணனும் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இஸ்ரோவின் சாதனைக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள அதன் முன்னாள் விஞ்ஞானியான மயில்சாமி அண்ணாதுரை, இந்த வெற்றி சந்திராயன் நான்கு திட்டத்திற்கு பெரிதும் உதவும் என்றார்.
I'm really happy. I congratulate the entire team which made this to happen, so that uh, even beyond ISRO, the whole India is now uh, really, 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 really happy, because not only we landed on the moon and gone to the Mars, now we are shown in the space, we can do uh, satellites, that two small satellites, and talking together. It's something uh, uh, great, great work uh, the people have done. I congratulate the whole team.